நேற்று கரூரில் விஜய் அவர்களுடைய பரப்புரையின் போது நடந்த ஒரு சோக சம்பவம் இந்தியாவையே உலுக்கியிருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பரப்புரையின் போது மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடி உயிரிழப்பு நடந்திருக்கிறது. இந்தியாவிலேயே இதான் முதல் முறைன்னு சொல்லலாம். கடந்த முறை நாகப்பட்டினத்தில் நடந்த பரப்புரையின் போது மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டம் கூட்டினதை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த கூட்டம் கூட தவெக தரப்பில் வேற ஒரு இடத்துல அனுமதி கேட்கப்பட்டது. அந்த அனுமதி மறுக்கப்பட்டு அண்ணா சிலை அருகில் இருக்கக்கூடிய ரவுண்டானா கிட்ட கொடுத்தாங்க. அது மிக மிக குறுக்கலான ஒரு இடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினத்தில் எதிர்பார்த்த கூட்டத்தை விட மிக அதிகமான கூட்டம் நாகப்பட்டினத்தில் திரண்டு இருந்தாங்க அந்த குறுகிய இடத்துல. ஆனால் அங்கே எந்த அசம்பாவிதனமும் நடக்கலை. ஆனால் அதுக்கு மாறா கரூரில் நடந்த நேற்றைய கூட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நாற்பது பேருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் வர்ற இடத்துல மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுதுன்னு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, தோராயமாக எத்தனை ஆயிரம் மக்கள் கூடுவாங்க அப்படிங்கிறது உளவுத்துறையின் மூலம் ஏற்கனவே காவல்துறைக்கு இந்த தகவல் கிடைச்சிருக்கும். தவெக தரப்பில் பத்தாயிரம் பேர் கூட்டம் கூடுவதா அவங்க வந்து அனுமதி கடிதத்தில் கோரியிருக்கிறாங்க. இது தொடர்பாக காவல்துறை தரப்பில் விஜய் மீது வைக்க வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்றே ஒன்று தான். இவங்க கேட்ட அனுமதி அப்படிங்கிறது கரூரில் பன்னிரெண்டு மணிக்கு பேசுவதற்காக அனுமதி கோரப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து சேர்ந்தது ஏழு மணி. அந்த காலதாமதம் தான் இவ்வளோ பெரிய விபத்துக்கு காரணம் அப்படின்னு போலீசார் தரப்பில் வந்துட்டு குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க.
முக்கிய துரதிருஷ்டமான விஷயம் நடைபெற்றதால் நிறைய நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் என்னிடம் தொலைபேசியில் அணுகி கேட்டுக்கொண்டிருந்ததால் அனைவரையும் கூப்பிட்டு நடந்த விஷயங்களை எடுத்து சொல்வதற்காக அழைத்துள்ளேன். இன்று நடந்தது மிகவும் வருந்தத்தக்க துரதிருஷ்டமான ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட்டு. இதில் இப்போ வந்திருக்கிற தகவல் பிரகாரம் முப்பத்தெட்டு பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கிறாங்க. அதில் வந்து ஆண்கள் பன்னெண்டு, பெண்கள் பதினாறு, குழந்தைகளில் ஆண்கள் ஐந்து, பெண்கள் ஐந்து. இந்த சம்பவம் தெரிந்தவுடன் காவல்துறை சார்பில் நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கொடுத்து ஆலோசித்து உடனடியாக நமது A D G law and order Davidson மற்றும் மூன்று ஐஜி, ரெண்டு டிஐஜி, பத்து எஸ்பி சம்பவ இடத்துக்கு ஒரு இரண்டாயிரம் போலீஸருடன் சென்றுள்ளனர். மேற்படி என்ன சார்?
சார், கேஸ் கேட்கலாம் சார்.
ஓகே, ஆ கேளுங்க, சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கேட்கும்போது கரூரில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டான திடல், அதே போல் உழவர் சந்தையுடைய திடலில் கேட்டிருந்தாங்க, அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது நான் கூட்டம் நடத்தப்பட்ட இடத்துல அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாகவே பல மாவட்டங்களில் கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அப்போ கூட்டம் அதிகமாக கூடக்கூடிய ஒரு ஒரு நபருக்கு, ஒரு தலைவருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல காவல்துறை அனுமதி கொடுத்துருச்சு. அதன் காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு பேசப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இதற்கு முன்னர் நடந்த கூட்டங்களை மனசில் வைத்து கொண்டு தான், கருத்தில் வைத்து கொண்டு தான் திருச்சியில், nagapattinam, திருவாரூரில் அவர்கள் கூறியதை விட கூட்டம் அதிகமாக வந்ததை மனதில் வைத்து கொண்டு தான் இந்த வாட்டி கரூரில் அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டான உழவர் சந்தை. அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம், அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இது கொடுத்தது. முதல்ல அவங்க அந்த ரெண்டு இடம் கேட்குறாங்க. அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போகாதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்துல ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சுருக்கு அதே டயத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் கூட்டத்தை எதிர்பார்த்து அவங்க சொன்னது பத்தாயிரம் இந்த கூட்டத்திற்கு, ஆனால் வந்தது இருபத்தேழாயிரம் கிட்ட. ஆனால் பத்தாயிரத்தையும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர்.
சார், நடந்த சம்பவம் எதனால சார் நடந்த சம்பவம் நட
சார், காவல்துறை அமர்த்தப்பட்ட காவல் காவல்துறை அமர்த்தப்பட்டனர் சார். ஐநூறு பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ஆமாம், அந்த இடத்துக்கு ஐநூறு தான். ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரோடு தான். அந்த இடத்துல அதுக்கு மேலே நிற்கிறதுக்கு வந்து போலீஸ் நின்னாங்கன்னா மக்கள் கூட நிற்க முடியாது.
சார், நீங்க வந்து பத்தாயிரக்கும் மேற்பட்டோர் வருவாங்கன்னு கணிச்சு நீங்க கொடுக்குறீங்க.
அதுதான் ஏ அதாவது அந்த இடம் வந்து கரூர் ஊருக்குள்ளார கரூர் ஈரோடு ரோடு மேலேயே இருக்குது.
ஆனா அதே ஐநூறு பேருக்கு மேல கொடுத்துருக்கலாம்.
அதனால் ரோடு மேலே அதுக்கு மேலே உங்களால் டிப்ளாய் பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் பத்திரத்து.
சார், ஆனா உழவர் சந்தையில இடம் பெருசு தானே சார்? உழவர் சந்தையில இடம் பெருசு தானே சார்?
இருங்க ஒரே நிமிஷம், ஒரு ஒரே நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க.
உழவர் சந்தையில
இது வந்து மாவட்டத்தில் கலெக்டர் எஸ்பி மீட்டிங் போட்டு அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அதனால தான் இந்த இடத்துல இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வேறு ஒரு பெரிய கட்சியும் நடத்தியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னென்னு நீங்கள் பார்க்க வேண்டியது, இதில் பர்மிஷன் கேட்டது காலையில் மூணுலேருந்து மதியம் மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது. அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி ட்விட்டரில் அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் ட்விட்டரில் பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க. பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருது.
அதான்
கடைசியாக இவர் வரும்போது ஏழு நாற்பது. ஆமாம், தமிழக வெற்றி கழகம் தான். என்ன கடைசியாக இவங்க வரும்போது ஏழு நாற்பது ஆகிடுது. அதனால் காலையில் பதினொன்று பன்னெண்டுலேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இப்போ இருக்காது இந்த வெயில் நிலைமையில். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதில் வந்து யாரையும் குறை சொல்கிறதுங்கிறத விட ஃபேக்ட்டு நம்ம சொல்ல வர்றது எல்லாமே வந்து ஒரு ஃபேக்சுவல் பொசிஷன். ட்விட்டர் ஹேண்டில் டுவெல் ஓ கிளாக் வராங்கிறதுனால மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் பார்க்கணும் என்னென்னா, அவர் வரும்போது வரவேற்பு ஒரு இடத்துல நடக்குது, அங்கேருந்தே கூட்டம் பின்னாடியே வருது. அங்கேருந்து கூட்டம் வரும்போதே ஊருக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் தான் அழித்து கொண்டு வராரு. அதை அவரே வந்து திரு விஜய் அவர்களே உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறாரு, போலீஸ்காரர்கள் சிறப்பாக செய்தார், நாங்கள் வந்தோன்னு. அதனால் கூடவே அந்த வர கூட்டம் இருக்குது பாருங்கள், அதுவும் நிறைய சேர்ந்துக்கிட்டே வருது.
சார், குறிப்பா நம்ம சென்னையிலே பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் மக்கள் கூடுறாங்கன்னா ரெண்டாயிரம் போலீஸாவது போடுவாங்க சார். ஆனா இங்க வந்து பத்தாயிரத்துக்கு மேல கூடுவாங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனா எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல. ஆனா எப்படி ஐயாயிரம் ஐநூறு போலீஸ் வந்து
எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு கிடையாது, பத்தாயிரம் சொன்னால் நாங்கள் அதை விட கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா போடுவோம் வழிய இதற்காக வேண்டி நம்ம வந்து கரெக்ட் எஸ்டிமேட் அவங்களுக்கு வந்து கால்குலேஷன் போட முடியாது. இதுக்கு தான் நம்ம கண்டிஷன் போடும்போது ஒன்றாவது முக்கியமான கண்டிஷனு கட்சி தொண்டர்கள் ஒத்துழைத்து அவர்கள் அவர்களை சீராக அழைத்து வச்சு சீராக அமர்த்த வேண்டும்ங்கிறது ஒரு கண்டிஷன் போடுறோம். ஏன்னா அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வரணும்னு. அதனால் நம்ம போலீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பு எக்ஸ்ட்ரா ஒர்க்கை வழியை இதை வந்து போலீஸார் வந்து இருபத்தேழாயிரம் எதிர்பார்த்து போடணுங்கிறது எதிர்பார்க்க முடியாது நம்ம.
இல்ல சார், மணிக்கு வர வேண்டியவர் சார், மூணு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வராரு, எட்டு மணிக்கு வராரு சார்.
சரி, அடுத்தது இருங்க.
அப்ப கூட்டம் அதிகமாகுது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரென்த் போட்டுருக்கலாம் சார்.
அதுக்கு அந்த அந்த ஊரில் போலீஸ் நீங்கள் வந்து ரிசர்வாக பக்கத்தாப்புல கொண்டு வந்து ஆயிரக்கணக்கில் வச்சுக்க முடியாது.
நாம வந்து நாம வந்து பார்க்கிறோம், மூணு மணிக்கு வர்றவருக்கு போட்டீங்க, ஏழு மணிக்கு வராரு, அப்ப ஸ்ட்ரென்த் அதிகமாகுது.
சார், சாதாரணமா ஒரு போராட்டம் போதே வந்து ரெண்டாயிரம் போலீஸ் போடுறோம்.
அவங்க கிரௌடு நம்ம ஏன் சார் போலீஸ் அதிகமா போடல?
நம்ம சாதாரண ஒரு போராட்டத்துக்கு இப்படி ஒரு பத்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேர்.
இது வந்து நாமக்கல், கரூர், இது நாமக்கல், கரூர் எல்லா ஊருக்கும் அவர் வந்து வண்டியில் போயிட்டுருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இதே நாமக்கல்ல அன்றைக்கி நடந்திருக்கு, நம்ம பந்தோபஸ்து கொடுத்துருக்குறோம். அதனால் இது எதனால் நடந்ததுங்கிறது விசாரணைக்குள்ளது. அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது. அதுக்கு ஒன் மேன் ஹானரபிள் ஜஸ்டிஸ் தலைமையில் போட்டிருக்கிறாங்க.
நடந்த சம்பவத்தை சார் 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 நடந்த சம்பவம் இருக்குல்ல சார், இது காவல்துறையோட பாதுகாப்பு குறைபாடா இல்ல என்னன்னு சார் சொல்றீங்க?
ம் ம்
இல்ல இது அரசுடைய ஒரு பாதுகாப்பு குறைபாடா இல்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடு குறைபாடா?
இப்போ இப்பொழுது விசாரணை விசாரணை நடந்திருக்கு.
என்ன நடந்த விபத்துக்கு காரணம் என்ன சார்?
ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால் இப்பொழுது அதை பற்றி பேச முடியாது.